சங்குப்பட்டி பாலத்துக்கு அருகில சடலமா மீட்கப்பட்ட குடும்ப பெண் தீபா பற்றி இப்ப நிறைய தகவல்கள் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்குது. என்ன சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லி அதை பற்றி இன்றைக்கு இந்த காணொலியில நாங்கள் தெளிவா கதைக்க போறோம். அது மாத்திரம் இல்லாமல் இப்ப நேபாளத்துல சிக்கி இருக்கிற கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை சம்பவத்துக்கு உடந்தையா இருந்த இஷாரா செவ்வந்தி தொடர்பில பல்வேறுபட்ட திடுக்குற தகவல்கள் எல்லாம் தெரிவிச்சிருக்கு. அதாவது இலங்கையில இருந்து அவ எப்படி தப்பி சென்றவ, அதுக்கு பிறகு என்ன பிளான் வச்சிருந்தவன்னு சொல்லி ஒரு பெரிய விஷயங்களை இப்ப தெரியப்படுத்தப்பட்டிருக்கு. ஆக இது தொடர்பாவெல்லாம் நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில விரிவா கதைக்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல யாராவது முதல் தடவையா எங்களோட சேனலுக்குள்ள வாரீங்கள், எங்களோட சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு காணொலியோட இணைஞ்சு பேச போறேன் நான் சுதர்ஷினி சசிகரன். கடந்த பன்னிரெண்டாம் தேதி மிகப்பெரிய அளவுல அதிர்வலைகளை ஏற்படுத்தின ஒரு சம்பவம் தான் சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகில கண்டெடுக்கப்பட்டு அந்த குடும்ப பெண் என்ற ஒரு உடலம். இதை வச்சு நிறைய விதமான கதைகள் எல்லாம் பேசப்பட்டது. இப்படி நடந்திருக்கும் அப்படி நடந்திருக்கும் சொல்லி ஊகத்தின் அடிப்படையில நிறைய விதமான தகவல்கள் எல்லாம் வெளிப்படுத்தப்பட்டது. ஆனா உண்மையான தகவல் என்னன்னு சொல்லி நேற்றைய தினம் வந்து தெளிவாக தெரிய வந்தது. அதாவது என்ன நடந்ததுன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்துல காரைநகர் பகுதியைச் சேர்ந்த இந்த முப்பத்தி ஆறு வயதான இரண்டு பிள்ளைகளோட தாயார் வந்து என்ன செய்திருக்கிறான்னா, தன்னுடைய கணவன்கிட்ட சொல்லி இருக்கிறா, தன்னுடைய நண்பி ஒருவரோட தான் வந்து வவனியாக்கு போக போறேன்னு சொல்லிட்டு தான் அவ வந்து ஒரு பத்து பவுன் நகையையும் போட்டுக்கொண்டு அந்த நண்பியோட போனதா சொல்லி போயிருக்கிறா. அதுக்கு பிறகு எந்த ஒரு தகவலும் கிடைக்க போறையில இறுதியா அவனுடைய உடலம் தான் சங்குப்பிட்டிக்கு அருகில வந்து கரை ஒதுங்கி இருந்தது. அந்த உடலம் பார்த்தோம்னா அவற்ற முகமெல்லாம் ஒரு திரவத்தை ஊத்தி எரிக்கப்பட்ட மாதிரி, அவரோட தலையில எல்லாம் அடிகாயங்கள் இருந்தது என்று சொல்லி இந்த உடற்கூற்று பகுப்பாய்வுல அந்த விசாரணை அறிக்கைகள்ல இருந்தெல்லாம் தெரிய வந்தது. இதையும் தாண்டி இப்ப பல விஷயங்கள் வந்து தெரியப்படுத்தப்பட்டிருக்கு. அது என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த பெண்ணினுடைய கணவர்கிட்ட இவ சொல்லி இருக்கிறா, என்னுடைய நண்பி ஒருவர் வவனியாவுக்கு ஒரு திருமணத்தின் நாலாம் சடங்குக்கு போறதுக்கு இருக்கிறா, அவக்கு போட்டுக்கொண்டு போறதுக்கு நகை இல்லை, அப்ப அதனால இந்த நகையை கேட்டவா, அதோட என்னையும் கூட வர சொல்லி கேட்டவா, அப்ப நான் வந்து நகையை கொடுத்துட்டு கூட போய் வரட்டும்னு சொல்லி கேட்டிருக்கிறா. அவ கணவர் சொல்லி இருக்கிறாராம், இவ்வளவு தூரம் நீ இவ்வளவு நகையையும் கொண்டு போறது பாதுகாப்பு இல்லை, இல்ல வேண்டாம் என்று சொல்ல இவ வந்து அடம் பிடிச்சு இல்ல நான் போகத்தான் வேணும் என்று சொல்லி அடம் பிடிக்க கணவரும் சரி உன்ற விருப்பம் என்று சொல்லி விட்டிருக்கிறார். இதுக்கு பிறகு இவ என்ன செய்திருக்கிறான்டா, அந்த குறித்த நண்பியோட தான் போக போறேன்னு சொல்லிட்டு தன்ற நகைகளையும் எடுத்துக்கொண்டு தன் பிள்ளைகள் என்ற நகைகளையும் எடுத்துக்கொண்டு அந்த நண்பியோட போறதுக்காக வெளிக்கிட்டு இருக்கிறார். இவ சொன்ன அந்த நண்பி வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒரு மருந்தகத்துல பணிபுரிகின்ற ஒரு பெண். அப்ப இவ இருவரும் சேர்ந்துதான் அந்த வவனியாக்கு போறதுக்காக இருந்தது. ரெண்டு பேரும் போயிருக்கிறோம். அப்ப கடைசியா வந்து கணவர் இவாக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்து கேட்கக்குள்ளையும் நாங்க வவனியாக்கு போய் கொண்டிருக்கிறோம் பஸ்ல இருந்துதான் இவ சொல்லி இருக்கிறா கணவர்கிட்டையும். இப்படி இருக்கைக்குள்ள போய்கொண்டு இருக்கைக்குள்ள அடுத்த நாள் பார்த்தோம்னு சொன்னா அவரோட சடலம் தான் மீட்கப்பட்டது. அதுக்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தெரியல. இப்ப இந்த விசாரணைகள்ல பார்த்தா போலீசார் தேடி பார்க்கக்குள்ள அந்த நண்பி சொல்றா, அவ என்னோட வரையில நான் இப்படி நகை கேட்கவும் இல்லை என்று சொல்லி சொல்லி இருக்கிறா. இந்த விசாரணைக்குள்ள இப்ப அந்த நண்பியும் வந்து உள்ளடக்கப்பட்டிருக்கிறா. அந்த நண்பியையும் வந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்குது. அப்ப என்ன நடந்தது, நண்பியோட போனோன்னு சொல்லி சொன்னா நண்பி வந்து இங்க திரும்பவுமே வேலை செய்து கொண்டு இருக்கிறா. நண்பியோட போனதுக்கான எந்த ஆதாரமும் இல்லை என்ற அடிப்படையில இப்ப அவர்களினுடைய அந்த தொலைபேசிகளை எடுத்து அதை வச்சு பகுப்பாய்வு செய்து விசாரணைகள் எல்லாம் போய்கொண்டு இருக்குது. இதுல உண்மையில என்னதான் நடந்திருக்கும் என்று சொல்லி ஊகிக்க முடியாம இருக்குது. நிறைய பேரும் நிறைய விதமான கருத்துக்களை இப்ப நீங்க பார்த்த உடனே உங்களுக்கு சொல்லக்கூடும். ஆனா உண்மையில என்ன சம்பவம் நடந்ததுன்னு சொல்லி தெரியாம நாங்க ஒரு விஷயத்த கதைக்க கூடாது. அப்ப விசாரணைகள் எல்லாம் போய்கொண்டிருக்கிற கட்டத்துல வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி இந்த சம்பவத்தோட தொடர்புடைய யாராச்சும் ஒரு ஆள் சம்பந்தப்பட்டாதான் இதுல என்ன நடந்திருக்குன்னு சொல்லி தெரியும். குறிப்பா இதுல முக்கியமான ஒரு விஷயம், அவனுடைய முகம் வந்து ஒரு திரவம் ஊற்றி எரிக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த ஊற்றப்பட்ட திரவம் வந்து எப்படி கிடைக்கப்பட்டது என்று சொல்லியும் நாங்கள் இதுல நிறைய விஷயங்களை பற்றி யோசிக்கணும். அதை விட கொலை வந்து இந்த நகைகளுக்காகத்தான் நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி அப்பட்டமா ஒரு பக்கம் விளங்கினாலும் இந்த சம்பவத்தோட தொடர்புடையவர்கள் கைது செய்யப்படுகின்ற வரைக்கும் உண்மையில என்ன நடந்தது என்று சொல்லி நாங்கள் அறிய முடியாது. அப்ப இப்ப வந்து யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்ற ஒரு பெரிய ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைக்குள்ளதான் நாங்கள் இருக்கிறோம். இப்படி இருக்கைக்குள்ள இந்த கடந்த சில நாட்களாவே இந்த ஒரு விஷயம்தான் பெரிய பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துற ஒரு விஷயமாவும் இருக்குது. ஆக இப்ப கிடைத்திருக்கிற ஒரு சம்பவத்தை வந்து உங்களோட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அடுத்ததான சம்பவம் கடந்த மாசி மாதம் அது இலங்கைய புரட்டி போட்ட ஒரு விஷயம். நீதிமன்றத்துக்குள்ளேயே வச்சு ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். அதுவும் அவர் ஒரு பாதாள உலகத்தை சேர்ந்தவர், கணேமுள்ள சஞ்சீவ் என்ற நபர். அந்த நபரை கொல்றதுக்காக வந்து சட்டத்தரணி வேடம் போட்டுக்கொண்டு இரண்டு பேர் அங்க வந்தவர். அதுல வந்து ஒரு சட்டத்தரணி வேடம் போட்டு ஒரு பெண் ஒருவர் தான் அந்த இன்னும் ஒரு நபர்கிட்ட அந்த துப்பாக்கியை கொடுத்து அந்த நபர் தான் அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை செய்தவர். அதுக்கு பிறகு இந்த இருவரும் வந்து தப்பி ஓடிட்டு அதுல தப்பி ஓடினவர்கள் ஒரு நபரை வந்து அன்றைய தினமே ஆஹ் கைது செய்தாச்சு. இது ஒரு சம்பவம். அடுத்ததா இந்த சம்பவத்துக்கு உடந்தையா இருந்தவ அப்படின்னு சொல்லி இஷாரா செவ்வந்தி என்ற ஒரு பெண் தேடப்பட்டு கொண்டு வந்தவ. இவ கன மாதம், அதாவது பத்து மாதங்கள், இப்ப இன்றைக்கு நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறா, பத்து மாதங்கள் அவ வந்து தேடிக்கொண்டு வரப்பட்ட நிலையில நேபாளத்துல வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்படி கைது செய்யப்பட்ட உடனே தான் நிறைய விதமான தகவல்கள் எல்லாம் தெரியுது. அதுக்கு முதல்ல இவ எப்படி கைது செய்யப்பட்டவான்னு சொன்னா, இப்ப இந்த வெளிநாடுகள்ல இருந்து அந்த பாதாள உலகத்தை சேர்ந்தவர்கள் வந்து கைதாகி கொண்டு இந்தோனேஷியாவில இருந்தெல்லாம் கைது செய்யப்பட்டு கொண்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டவர். இதுல முக்கியமான ஒரு நபர் தான் கெகல் பத்தர பத்மே என்கின்ற ஒரு நபர். இவர் சொன்ன நிறைய வாக்குமூலங்கள் அடிப்படையில வந்து பல விஷயங்கள் நடந்தது. இலங்கையில வரலாறு காணாத அளவுக்கு இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் பிடிபட்டது. அப்படித்தான் கெகல் பத்தர பத்மே வழங்கின வாக்குமூலத்தின் அடிப்படையில தான் இஷாரா செவ்வந்தி நேபாளத்துல இருக்கிறான்னு சொல்லி சிஐடியினராலையும் இன்டர்போல் என்று சொல்லி நிறைய பேருடைய தலையீட்டினால இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டார். நேற்று முன்தினம் இரவு போல கைது செய்யப்பட்டார். இது மிகப்பெரிய அளவுல பெரிய அளவான பேசுபொருள். ஏனென்று சொன்னால் எங்கே என்று சொல்லியே தேடி பிடிக்க முடியாத ஒரு ஆளை வந்து தேடி பிடிச்சிருக்குன்றது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை விட இன்னும் ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னா, இஷாரா செவ்வந்தி அங்க கைது செய்யப்பட்டதுக்கு அங்க கைது செய்யப்பட்ட உடனே நேபாளத்துல இருந்து நிறைய விஷயங்களை சொல்லி இருக்கிறார். அதோட இஷாரா செவ்வந்தியோட சேர்த்து இன்னும் நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறோம். அதுல ஒருத்தர் வந்து இந்த கெகல் பத்தர பத்மேவினுடைய ஒரு நெருங்கின நண்பர் என்று சொல்லியும் சொல்லப்படுது. அதோட இன்னும் ஒரு பெண்ணும் வந்து கைது செய்யப்பட்டவா, அவ வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவான்னு சொல்லப்படுது. இஷாரா செவ்வந்தியும் இந்த கைது செய்யப்பட்ட நபரும் வந்து கிட்டத்தட்ட ஒரே முகஜாடையில இருக்கிறார்கள். அப்ப இந்த கைது செய்யப்பட்ட அந்த மற்ற பெண்ணினுடைய பாஸ்போர்ட்டை வச்சு இஷாரா செவ்வந்தியை வேற நாடுகளுக்கு அனுப்புறதுக்கான திட்டமும் வகுக்கப்பட்டு கொண்டு வந்தது. அது மாத்திரம் இல்லாமல் இஷாரா செவ்வந்திய மாதிரி இந்த கைது செய்யப்பட்ட மற்ற பெண்ணை வந்து நேபாளத்திலே தங்க வச்சுக்கொண்டு இஷாரா செவ்வந்திய வேற வெளிநாடுகளுக்கு அனுப்புறதுக்கான பிளான் தான் இருந்ததுன்னு சொல்லியும் போலீஸ் ஊடக பேச்சாளர் வந்து இதை வந்து சொல்லி இருக்கிறார். இந்த விஷயங்களை வந்து தெரியப்படுத்தி இருக்கிறார். அதோட பார்த்தோம்னா பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் இது சம்பந்தமான கருத்துக்களை தான் இதுவரைக்கும் வெளியிட்டு கொண்டு வரார். இன்றைக்கு இஷாரா செவ்வந்தியையும் மற்ற நாள் வரையும் இலங்கைக்கு விமானம் மூலம் அழைத்து வர்றதுக்கான நடவடிக்கைகள் எல்லாமே எடுக்கப்பட்டிருக்குது. ஆக இந்த ஒரு அது அதாவது கொல்லப்பட்ட கணேமுள்ள சஞ்சீவவும் ஒரு பாதாள உலகத்தை சேர்ந்தவர் தான். அவரை சுட்டுக் கொள்ள செய்தது இந்த கெகல்பத்தர பத்மே அவருடைய குழுவினர்கள் தான். இப்ப கெகல்பத்தர பத்மே வெளியிட்ட ஆதாரங்கள் அடிப்படையில தான் இப்ப இந்த கைது சம்பவம் எல்லாம் நடக்குது. அடுத்தடுத்து இன்னும் பல திருப்பு முனைகள் எல்லாம் நடக்க காத்திருக்குது. இஷாரா செவ்வந்தியை வந்து நாட்டுக்கு கொண்டு வர வேணும். இஷாரா செவ்வந்தி எப்படி தப்பிச்சு வந்தவான்னு சொல்லியும் அது ஒரு பெரிய விவரமே இருக்குது. இஷாரா செவ்வந்தி இந்த கணேமுள்ள சஞ்சீவ துப்பாக்கி சூடு நடந்ததுக்கு பிறகு இவ என்ன செய்யறா, மித்தனியவில இருந்திருக்கிறா. அதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறா. யாழ்ப்பாணத்துல இருந்து ஜே கே பாய் என்று ஒரு நபரின் உதவியோட ஆறரை மில்லியன் ரூபாய் செலவழிச்சு அவ இந்தியாவுக்கு போயிருக்கிறா படகுல. இந்தியாவில போய் அங்க மூன்று வாரம், அதாவது மூன்று கிழமை அங்க தங்கி இருக்கிறா. மூன்று கிழமை தங்கி இருந்ததுக்கு பிறகுதான் நேபாளத்துக்கு பயணம் செய்திருக்கிறா. பஸ்லயும் ட்ரெயின்லயும் வந்து நேபாளத்துக்கு ஏழு நாட்கள் பயணம் செய்துதான் அவ நேபாளத்துக்கு போயிருக்கிறா. அங்க வச்சுதான் இப்ப அவ வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறா. இன்றைய தினம் இலங்கைக்கும் கொண்டு வரப்பட இருக்கிறார். ஆக இப்படியான சம்பவங்கள் தான் நடந்திருக்குது. இது தொடர்பான மேலதிக தகவல் கிடைத்த உடனே நாங்கள் பகிர்ந்து கொள்ளுவோம். அதுவரைக்கும் இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். நன்றி உறவுகளே.